பூரண மதுவிலக்கு சாத்தியம் நினைக்கிறீங்களா? இல்ல கள்ளுக்கடைகளை திறக்கலாம்னு வந்து நிறைய பேர் சொல்றாங்க.
நிறைய கோரிக்கைகள்.
உங்களோட கருத்து?
பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தால்தான் கள்ளச்சாராயத்தையும் விஷச்சாராயத்தையும் முழுமையாக ஒழிக்க முடியும் என்பதை என்னுடைய கருத்தாக ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன். அதை அரசு செய்ய வேண்டும்.
சசிகலா அவர்கள் வந்து தொண்டர்களை இப்ப சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்களும் அவங்களும் சேர்ந்து வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
தொண்ணூறு சதவீத தொண்டர்களை நாங்கள்
ஏற்கனவே நான் தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் சந்திக்கிறார்கள். அவருடைய முயற்சி வெற்றி பெறட்டும் என்று
தொண்ணூறு சதவீத தொண்டர்கள் வந்து
சசிகலா அம்மையார் சொல்லியிருக்காங்க, தொண்ணூறு சதவீத சதவீத இந்த தொண்டர்கள் எல்லாம் இணைச்சிட்டோம்.
அதிமுக
நான் வரவேற்கிறேன்.
சட்ட ஒழுங்கு சம்பந்தமா வந்து இப்ப வந்து முதல்வர் வந்து
சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சீர்கெட்டு கிடக்கிறது. அதை சரிப்படுத்தக்கூடிய வழியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டும். செய்ய தவறினால் அவர் மீண்டும் ஆட்சிக்கு வருவது கேள்விக்குறியாக கருதுவது வருவார்.
ரெண்டு கிரிமினல் சட்டம் கொண்டு வந்து வந்து வேற்று மொழியில இருக்கு, தமிழ் அதாவது ஆங்கிலத்துல இல்லைன்னு சொல்லி சமஸ்கிருதம் ஹிந்தியும் சமஸ்கிருதமும் கலந்து இருக்கு அப்படின்னு.
சமஸ்கிருதமா.
அது ஆங்கிலத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சி நடைபெற்று.
சார், ஒருபோதும் அதிமுக உண்மையா இருந்தது கிடையாது. அதிமுக பத்தி கவலைப்படாத ஒரே தலைவர் ஓபிஎஸ் சொல்லி சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
நேற்று நீண்ட நீண்ட விளக்கம் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு மேல் விளக்கம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா கட்சி நலன் கருதி அவரை போல நான் தெனாவட்டாவோ சர்வாதிகாரமோ பேச மாட்டேன் என்பது நாட்டு மக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் நன்றாக தெரியும். இந்த சூழ்நிலையில் கட்சி இணைப்பதுதான் ஒரே வழி. நடைபெற இருக்கின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். அதற்கு பின்னால் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கட்சி இணையாமல் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய கருத்தாகவும் கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களின் கருத்தாகவும் இருக்கிறது.
தலைமை மாற்றப்படணும்.
மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலும் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி.
யாரு?
அதாவது கட்சி
எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க சொல்லிட்டு அவர் யார்? அவர் யார் சொல்லுங்க.
கட்சியில பொதுச் செயலாளர் அங்கீகாரம் இருக்க முடியல.
கட்சிகள பொதுச் செயலாளர் வழக்கு இன்னும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய சூட்ல, சிவில் சூட்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
சார், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதிமுக தொண்டர்கள் யாரு யாருக்கு வாக்களிக்கணும்?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறீங்க?
இரட்டை இலை சின்னம் போல மாம்பழம், இரட்டை இலை சின்னம் போல வந்து மாம்பழம் மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல இரு இலை இரு இலை சின்னம் வந்து அங்க தேர்தலில் போட்டியிடல. அதனால் இரு இலை சின்னத்தோடு கூடிய மாங்கனி அங்கே போட்டியிடுகிறது என்பதை நான் பதிவு சொல்லியிருக்கிறேன். அதுதான் நடக்கப் போகிறது.
சார், அதிமுக தலைமை மாற்றப்படணும்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அது யார் தலைமை வைக்க முடியும்? அதிமுகவுல வந்து தலைமை சரியில்லை, மாற்றப்படணும்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
இந்த இயக்கம் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம், தொண்டர்களுக்கான இயக்கமாக புரட்சித் தலைவர் மாற்றினார். அம்மா அவர்கள் மாபெரும் உறுதியாக ஒரு தொண்டர் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துக்கு தலைமை ஏற்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.